ஹலோ ஆஸ்பிரன்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா மத்திய மாநில அரசுகளுக்கிடையேயான நிதி பகிர்வுகள். இதில் ரெண்டே ரெண்டு டாப்பிக்கில் தாங்க கேட்பாங்க. இந்த செவன்த் ஷெட்யூலில் இருக்கிற அந்த சப்ஜெக்ட் எத்தனை சப்ஜெக்ட் இருக்குது அதில் கேட்பாங்க. இல்லை அந்த மூணு ஆர்டிக்கல் இருக்கும், two sixty eight, two sixty nine, two seventy, இதுதான் கேட்பாங்க. நாங்கள் ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு செவன்த்து ஷெட்யூல் என்ன சொல்லுதுன்னா, மொத்தம் டுவெல் ஷெட்யூல் இருக்கும். அதில் செவன்த்து ஷெட்யூல் வந்துட்டு இந்த மத்திய மாநில பட்டியல் பகிர்வு சம்மந்தமாக சொல்லும். ஃபஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ஸ்டார்ட் பண்ணப்போ மத்திய பட்டியலில் தொண்ணூற்றி ஏழு சப்ஜெக்ட்டும், மாநில பட்டியலில் அறுபத்தாறு சப்ஜெக்ட்டும், பொதுப்பட்டியலில் நாற்பத்தேழு சப்ஜெக்ட்டும் இருக்கும். பட் நைன்டீன் செவன்ட்டி சிக்ஸில் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருப்பாங்க, அந்த ஃபார்ட்டி செகண்ட் அமெண்ட்மெண்ட் ஆக்டு. அதன்படி ஒரு அஞ்சு சப்ஜெக்டை மத்திய பட்டியலில் வந்துட்டு கொண்டு போயிருப்பாங்க. எதில் இருந்துன்னா மாநில பட்டியலில், சாரி பொது பட்டியலில் இருந்து மாநில பட்டியலிருந்து பொது பட்டியலுக்கு கொண்டு போயிருப்பாங்க. நல்லா பாருங்கள், அறுபத்தி ஆறுலேருந்து இங்கே ஐம்பத்தி ரெண்டாக இங்கே இன்க்ரீஸ் ஆகிருக்கும், இங்கே அஞ்சு குறைஞ்சிருக்கும், இங்கே அஞ்சு இன்க்ரீஸ் ஆகிருக்கும், அவ்வளோதாங்க. மற்றபடி மத்திய பட்டியலில் ஒரு மூணு கூடியிருக்கும், அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். நூறு, அறுபத்தி ஒன்று, ஐம்பத்தி ரெண்டு. அந்த மூன்று சரத்துகள் என்னென்ன ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஒன்றிய அரசு வரி விதிக்கும், ஆனால் மாநில அரசால் வசூலிக்கப்பட்டு பயன்படுத்தப்படும். ஆர்டிகல் டூ சிக்ஸ்டி எயிட் என்ன சொல்லுதுன்னா, யூனியன் கவர்மெண்ட்டு அதை டேக்ஸ் போடும், பட் அந்த மாநில அரசு வந்துட்டு வசூலித்து பயன்படுத்திக்கும். இரநூத்தி அறுபத்தி ஒன்பது என்ன சொல்லுதுன்னா, ஒன்றிய அரசு வரி விதிக்கும், வசூல் செய்யும், ஆனால் மாநில அரசு ஒதுக்கப்படும். ஒன்றிய அரசு வரி விதித்து வசூல் செஞ்சிடும், அது வந்துட்டு மாநில அரசுக்கு கொடுக்கும். சரத்து இரநூத்தி எழுபது மற்றும் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு என்ன சொல்லுதுன்னா, ஒன்றிய அரசு வரி விதிக்கும் மற்றும் வசூல் செய்யும், ஆனால் மத்திய மாநில அரசுகள் பகிர்ந்து கொள்ளும். இந்த அந்த மூணு டேக்ஸுக்கும் பிரேக்கப் வந்துட்டு ஸ்கூல் புக்கில் கொடுத்துருப்பாங்க, அது நிறையா இருக்கும். பட் அதை நம்ம ரிவி ரிவிஷன் பண்ண முடியாது. நம்ம இதில் ரிவிஷனுக்கான ஒரு ஷெட்யூலாக தான் இதில் நம்ம சொல்கிறோம். Thank you for வாட்சிங்.